அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பான வணக்கங்கள்ப்பா. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரப்போற T N P S C group four exam July மாசம் நடக்க போகுது. அந்த எக்ஸாம்ல நீங்க Careless Mistake இல்லாம அடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத என்ன பண்ண போறோம் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சரிங்களா? Careless Mistake ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப நம்ம மார்க் என்ன பண்ணிடுவோம், ஒரு சிலர் கொஸ்டின்ல அடிச்சிருவோம். சரிங்களா? தெரியாத கொஸ்டினுக்கு கூட நம்ம என்ன பண்ணிடுவோம், சரியான பதில்களை நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஆனா தெரிஞ்ச கொஸ்டினுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தவறான பதில்களை கொடுத்துட்டு வருவோம். இது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த எக்ஸாம்ல நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாம் வர்ற வரைக்கும் என்ன ஆகும், அந்த ஒரு கொஸ்டினுக்கு உங்களை உறுத்திக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்ப நீங்க அட்டன் பண்றது ஒரே ஒரு கொஸ்டின், தெரிஞ்ச கொஸ்டினை தவறு விடும்போது அதனால என்ன ஆகும், உங்களுக்கு வேலை வாய்ப்புல பறிபோகிற நிலைமை கூட வரும். ஏன்னா ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா பாயிண்ட் ஃபைவ்ல போச்சு, ஒரு மார்க்ல போச்சு, ஒரு கொஸ்டின்ல போச்சுன்னுவாங்க. இந்த மாதிரி விஷயத்துலதான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த Careless Mistake விளையாடும். சரிங்களா? அப்ப நம்ம Careless Mistake எந்த அளவுக்கு இல்லாம அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வேலை வாய்ப்பை தக்க வச்சுக்கலாம். சரிங்களா? அப்ப இந்த Careless Mistake எல்லாம் குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல ரொம்பவே மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓஎம்ஆர். சரிங்களா? ஓஎம்ஆர் பிராக்டிஸ் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பான முறையில வேணும். சரிங்களா? இப்ப நீங்க ஒரு டாபிக் அடிக்கிறீங்க இல்ல ஒரு டெஸ்ட் அடிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாபிக்கையோ டெஸ்ட்டையோ நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சும்மா ஒரு ஓஎம்ஆர்க்கு ஒரு கொஸ்டினை எடுத்துட்டு அதுல பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு ஆப்ஷன் என்ன பண்ணக்கூடாது, டிக் பண்றதுங்கிறது நமக்கு இருக்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஓஎம்ஆரோட பிரிண்ட் அவுட், ஏன்னா எல்லா வெப்சைட்லயுமே என்னது O M R T N P S C group four O M R போட்டீங்கன்னா ஒரு ஓஎம்ஆர் கிடைக்கும். அந்த ஓஎம்ஆர் மாடலை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு என்ன பண்ணணும், எந்த தடவை டெஸ்ட் அடிச்சாலும், நீங்க ஆஃப்லைன்ல அடிச்சாலும் சரி ஆன்லைன்ல அடிச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே இதை காமனா சொல்றேன்ப்பா. சரிங்களா? நீங்க எந்த எக்ஸாம்ல அடிச்சாலும் ப்ராப்பரா அடிங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்றேன். சரிங்களா? ஒரு ப்ராப்பரா நம்ம இந்த மாதிரி டெஸ்ட் அடிக்கும் போது ஓஎம்ஆர் பிராக்டிஸ் நமக்கு நல்லாவே கிடைக்கும். இப்ப நம்ம இதே பிராக்டிஸ்ல தான் என்ன பண்ண போறோம் அப்படின்னா அங்கேயே எக்ஸாம்ல எழுத போறோம். அப்ப அங்க இருக்க ஓஎம்ஆர்ல தவறுகள் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா இங்கே நம்ம என்ன பண்ணிருக்கணும், அதே மாதிரி டைப்ல ஓஎம்ஆர்ல எந்த விதமான கரெக்ஷனும் வராம நம்ம என்ன பண்ணணும், பாத்துக்கணும். சில இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பதட்டத்துல ஏவும் பியும் ஒரே மாதிரி ஷேர் பண்ணிடுவாங்க. சில அப்ப அது என்னது கேர்லெஸ் மிஸ்டேக்ல தான் போகும். அது பத்தாதுன்னு நமக்கு என்னவா போயிடும், மைனஸ் மார்க் அப்படிங்கிற மாதிரி அது கொண்டு போய் விட்டுரும். சில அப்ப அதை நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஓஎம்ஆர் பிராக்டிஸ் அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது போக இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட்டல் கழித்தல ஒரு சிலர் Careless Mistake பண்ணுவாங்க. சரிங்களா? அதாவது மொத்த ஏ எவ்வளவு போட்டிருக்கீங்க, மொத்த பி எவ்வளவு போட்டிருக்கீங்க, மொத்த சி எவ்வளவு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ண சொல்லுவாங்க, மொத்தமா கூட்டி எழுதணும். சரிங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கூட்டல்ல என்ன பண்ணிடுவாங்க, அஜாக்கிரதையா இருந்து அதுல தவறுகள் செஞ்சு என்ன பண்ணிடுவாங்க, ஓஎம்ஆர்ல ஃபில்அப் பண்ணிடுவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்தே அந்த ஓஎம்ஆர்ல கரெக்டா ஃபில் பண்ணி பழகணும். சரிங்களா? அங்க போய் என்ன பண்ணக்கூடாது, டைரக்டா நம்ம அடிச்சுக்கலாம் ஓஎம்ஆர்ல அப்படிங்கிறத மட்டும் என்ன பண்ணக்கூடாது, பண்ணவே கூடாது. எப்பவுமே தவறுகள் என்ன பண்ணணும், இங்கேயே திருத்தினா மட்டும்தான் அந்த தவறுகள் எங்க வராது, நமக்கு எக்ஸாம்ல வராது. சரிங்களா? இப்ப இங்கேயே அந்த கூட்டி போடுறது எல்லாத்தையும் நம்ம டெய்லி ஒரு ஓஎம்ஆர்ல டெஸ்ட் அடிச்சு பாக்குறோம் அப்படின்னா அதை நம்ம போட்டு பார்க்கும்போது அது நமக்கு அங்க கிளியர் ஆயிரும். சரிங்களா? அப்ப அது தொடர்பான தகவல்கள் என்ன ஆயிரும், தவறுகள் நமக்கு என்ன ஆயிரும், குறைஞ்சிரும். சரிங்களா? இப்ப நார்மல் டெஸ்ட் நான் அடிக்கிறேன் சார், டெய்லி நான் அடிக்கிறேன் நார்மல் டெஸ்ட், ஆனா எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறீங்கன்னா நீங்க நார்மல் டெஸ்ட் அடிக்கிறீங்க, நான் சொன்ன மாதிரி ஒரு கொஸ்டின் எடுக்கிறீங்க, ஆப்ஷன் ஏனா ஓகே டிக்கு, ஆப்ஷன் சியா டிக் பண்ணிடுறேன், அந்த கொஸ்டின்லேயே என்ன பண்ணிடுறேன் டிக் பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி தான் நான் டெஸ்ட் டெஸ்ட் அடிக்கிறேன். இல்லை நான் ஆன்லைனில் டெஸ்ட் அடிக்கிறேன், ஏவை கிளிக் பண்ணால் ஏ வந்துருது, பிஏ கிளிக் பண்ணால் பி வந்துருது, அந்த மாதிரி டெஸ்ட் அடிக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஆனால் Careless Mistake குறையிறதுக்கான வாய்ப்புகள் என்ன ஆகும், இதில் குறைய ஆரம்பிக்கும். நம்ம எப்போ ஓஎம்ஆர்ல நம்ம ஷேர் பண்ணி பழகுறோமோ அப்போதான் என்ன ஆகும், அந்த ஓஎம்ஆர் மிஸ்டேக்ல நம்ம கேர்லெஸ்ஸால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே குறையும். சரிங்களா? அதற்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ராப்பர் ரிவிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கணும். சரிங்களா? இது ரெண்டாவதா நான் சொல்றது எதுக்காக அப்படின்னா, ப்ராப்பர் ரிவிஷன் இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு தடவை ஃபுல்லாக புக்கை வாசிச்சிருவாங்க. வாசிச்சுட்டு ஓகே நம்ம எல்லாத்தையும் படிச்சுட்டோம், இப்போ நம்ம என்ன பண்ணலாம் எக்ஸாமுக்கு போகலாம் அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் ப்ராப்பர் ரிவிஷன் அப்படிங்கிறது அவங்ககிட்ட இருக்காது. இப்போ அவங்க போய் கரெக்டாக கொஸ்டினை ஓப்பன் பண்ணும்போது என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா டேரெக்டாக கொஸ்டினில் ரெண்டு ஆப்ஷனை ஈஸியாக கழிச்சிடலாம். ஆனால் இதுவா அதுவா அப்படிங்கிற மாதிரி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இடத்துல நிற்கும். சரி, இதுவா அதுவா நமக்கு தெரியலையே என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல நிற்கும் போது தான் ப்ராப்பர் ரிவிஷன் அப்படிங்கிறது நமக்கு வரும். சரிங்களா? நம்ம முன்னாடியே என்ன பண்ணணும், ப்ராப்பர் ரிவிஷன்ல கவனமா இருக்கணும். சரிங்களா? ப்ராப்பரா ரிவிஷன் விட்டுட்டு தான் என்ன பண்ணணும், எதையுமே அட்டன் பண்ணணும். சரிங்களா? ரிவிஷன் பண்ணாம ஜஸ்ட் ஒரு தடவை வாசிச்சுட்டேன் போதும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணக்கூடாது, எப்பவுமே யோசிச்சு பார்க்கக்கூடாது. ரிவிஷன் பண்றீங்களா அதுல டெஸ்ட் நம்ம அடிச்சு பார்த்தே ஆகணும். சரிங்களா? அப்பதான் என்ன பண்ண முடியும், நமக்கு அந்த மாதிரி ஆப்ஷன்ல என்ன ஆகும், தவறுகள் வர்றது குறையும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ரீடிங். சரிங்களா? எதுவுமே என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கொஸ்டின்ல வந்து என்ன பண்றாங்கன்னா எக்ஸாம்ல நீங்க போய் உட்காருறீங்க, உங்களுக்கு கொஸ்டினை கையில கொடுத்துட்டாங்க, ரொம்ப ஈஸியான கொஸ்டின் மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா வாசிப்பாங்க. வாசிச்ச உடனே என்ன ஆகும், மொதல் வரி மொத்தம் நாலு வரி அந்த கொஸ்டின்ல இருக்கும், ரெண்டு வரியை படிச்சோன்னே என்ன ஆயிரும் அப்படின்னா ஆஹா இதுதானா, நம்ம இங்க இது ஏற்கனவே ஒரு தடவை டெஸ்ட்ல அடிச்சிருக்கோமே, அப்ப அந்த கேள்வி தான் இங்க கேட்டிருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்ணிடுவாங்க, ஆப்ஷனும் ஏழையே இருக்கும், ஆஹா சூப்பர் ஏழையே ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணிடுவாங்க, ஏவை ஷேர் பண்ணிட்டு வந்துருவாங்க ஓஎம்ஆர்ல. ஆனா அந்த கொஸ்டினை எப்ப வந்து படிப்பாங்க தெரியுமா, ஆன்சர் கீ செக் பண்ணும்போது என்னப்பா இது ஏ கரெக்டு தானே, எப்படி இது தப்பா போச்சுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவாங்க, கொஸ்டினை திரும்பி வாசிச்சு பார்க்கும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நாலு வரியில மொதல் ரெண்டு வரி உங்களுக்கு தெரிஞ்சதா இருக்கும், அடுத்த ரெண்டு வரியில அந்த கூற்றே என்ன பண்ணிருப்பாங்க, மாத்தி இருப்பாங்க. சரிங்களா? அப்ப கடைசி வரைக்கும் என்ன பண்ணணும், ஒரு கொஸ்டினை ப்ராப்பரா நம்ம ரீட் பண்ணணும். சரிங்களா? அவசரத்துல எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, கொஸ்டினை படிக்கவே கூடாது. அது ரொம்ப பெரிய தவறு. சரிங்களா? நம்ம அவசரப்பட்டு ஒரு கொஸ்டினை படிச்சு ஆன்சர் பண்றதுங்கிறது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இருக்கவே கூடாது. சரிங்களா? நமக்கு டைம் வந்து என்ன இருக்கு, ப்ராப்பரா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும், ஒரு கொஸ்டினுக்கு உண்டான நேரத்தை கொடுத்து அதை என்ன பண்ணணும், ப்ராப்பரா படிச்சு அதுக்கு தான் என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும். டக்குன்னு கொஸ்டினை பாக்குறேன் ஆன்சருக்கு போறேன் அப்படிங்கிற பட்சத்துல தவறுகள் நமக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்ப என்ன பண்ணக்கூடாது, அந்த மாதிரி தவறுகள் பண்ணக்கூடாது. சரிங்களா? அதனால எப்பவுமே ஒரு கொஸ்டினை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். சரிங்களா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த கொஸ்டின் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்டிருக்காங்க அப்படிங்கறத என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதணுமே தவிர மற்றபடி ஒரு கொஸ்டின் என்ன பண்ணக்கூடாது, நம்மளா அசியூம் பண்ணிக்க கூடாது. சரிங்களா? ஒரு வார்த்தை வந்திருக்கு அப்படின்னா அந்த இது இப்படிதான் முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம கொஸ்டினை டிசைட் பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்ப அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்கன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல தான் என்ன பண்ணணும், நம்ம போய் கொஸ்டின் அட்டன் பண்ணணுமே தவிர நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு கொஸ்டினை மாத்திக்க கூடாது. அப்படி மாத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்சரும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஒரு சின்ன கேர்லெஸ்னால என்ன ஆயிரும், நமக்கு இது மொத்தமுமே மாறி போயிடும். சரிங்களா? நான் அதனாலதான் ஆரம்பத்துல சொல்றேன், ஒரே ஒரு Careless Mistake சரிங்களா, ஒரு கொஸ்டின் நீங்க மாத்தி அடிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மார்க் போயிடும். சரிங்களா? அந்த ஒன்றரை மார்க்ல உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் போயிருவாங்க, கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் பேர் போயிருவாங்க. சரிங்களா? அப்ப இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்ங்கிறதா என்னது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் அதனாலதான் சொல்றேன். இப்ப இந்த மூணு மெத்தட் இருக்கு பாத்தீங்களா. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஓஎம்ஆர் டெஸ்ட் அடிக்கணும், ப்ராப்பர் ரிவிஷன் இருக்கணும். சரி, அதற்கப்புறம் ப்ராப்பரா என்ன பண்ணணும், ரிவிஷன் விட்டதை ரீடிங் பண்ணணும் கொஸ்டின்ஸை. சரிங்களா? ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த கொஸ்டினை முழுசா படிச்சு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும். அவசரத்துல எப்பவுமே ஆன்சர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இருக்கு. இது மூணு தான் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா கேர்லெஸ் மிஸ்டேக்கை குறைக்கிறதுக்கான மிக முக்கியமான வழிகள். சரிங்களா? இதை பண்ணா மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளால அங்க கேர்லெஸ் மிஸ்டேக்கை தவிர்க்க முடியும். சரிங்களா? அந்த ப்ராப்பர் ரீடிங்கிறது உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க டெய்லி டெஸ்ட் அடிச்சு பாக்குறீங்க, ஓஎம்ஆர்ல நான் டெஸ்ட் அடிச்சு பாக்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல என்ன பண்ணுவீங்க அப்படின்னா டெய்லி ப்ராப்பர் ரீடிங்கிறது உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு கொஸ்டினை நீங்க டெய்லி படிச்சு படிச்சு அடிக்கிறீங்கன்னா அந்த கொஸ்டினை முழுசா படிக்கிற பக்குவம் என்ன ஆக ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா பொறுமை ரொம்ப தேவைப்பா. சரிங்களா? அங்க போய் உட்காந்து ஒரு கொஸ்டினை என்ன பண்ணணும், ப்ராப்பரா பொறுமையா படிச்சு பார்த்துட்டு தான் ஆன்சர் பண்ணணும். அவசரங்கிறது என்ன பண்ணக்கூடாது, அங்க படவே கூடாது. அப்ப என்ன பண்ணணும், ஓஎம்ஆர் ப்ராப்பர் ரிவிஷன் இருக்கணும், ப்ராப்பரா கொஸ்டினை ரீட் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், அங்க இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்கை நம்மளால தவிர்க்க முடியும். சரிங்களா? இதுதான் என்னது இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்கை தவிர்க்கக்கூடியதற்கான வழிகள் நம்ம செய்யக்கூடியது. சரிங்களா? இது எல்லாமே என்னது நம்மளால செய்ய முடிஞ்சதுதான். சரிங்களா? ஆனா அதை நம்ம செய்யறோமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் என்னாகும், நமக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத முடிவு பண்ணும். ஏன்னா கேர்லெஸ் மிஸ்டேக்ங்கிறது தெரியாத கொஸ்டினுக்கு வர்றது கிடையாது. நமக்கு தெரிஞ்ச ஒண்ணு, நமக்கு மார்க் கிடைக்க வேண்டிய ஒண்ணு நம்ம கையை விட்டு போறதுக்கு பேர் தான் என்னது Careless Mistake. அப்ப இதுதான் என்னது மிகப்பெரிய தவறா இருக்கும். சரிங்களா? அதனால அதை பத்தி யோசிக்காம ஒரு சில ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்றது மூலமா நமக்கு இது சரியாகுது அப்படின்னா அதை பண்றதுல தப்பு கிடையாது. அதுதான் என்னது நான் மேல சொன்ன மூணு மெத்தடும். சரிங்களா? அதனால எல்லாரும் இந்த மாதிரி என்ன பண்ணுங்க அப்படின்னா மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய கேர்லெஸ் மிஸ்டேக்கை இப்பயே தவிர்த்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களால என்ன பண்ண முடியும், வர்ற குரூப் ஃபோர்ல கேர்லெஸ் மிஸ்டேக்ங்கிறது இல்லாம, சரிங்களா, ஒரு கொஸ்டின் கூட என்னால கேர்லெஸ் மிஸ்டேக் இல்லாம அடிக்க முடியும் அப்படிங்கிற கான்பிடென்ட்டோட என்ன பண்ணலாம், போலாம். செய்யலாம். ஏன்னா அங்க போய் ஒரு கொஸ்டினை பார்க்கும்போது நமக்கு கான்பிடன்ஸ் வரணும். நமக்கு நம்ம மேலேயே ஒரு டவுட் வந்துருச்சு அப்படின்னா அதுவும் என்ன ஆகும், பதட்டத்துல கேர்லெஸ் மிஸ்டேக்கு போகும். கொஸ்டினை பார்த்தோன்னே கையெல்லாம் நடுங்குவோம். சரிங்களா? ஏக்கு பதிலாக பில ஷேட் பண்றது, சிக்கு பதிலாக டில ஷேட் பண்றது, இந்த மாதிரி தவறுகளும் வரும். அப்ப என்ன பண்ணணும், காமா இருக்கணும். சரிங்களா? எந்த விதமான பதட்டமும் உங்களுக்கு இருக்கக்கூடியது. ஒரு தெரியாத கொஸ்டின் வந்திருக்கா பதட்டமே படக்கூடாது. சரிங்களா? டக்குன்னு அதை விட்டுட்டு அடுத்த கொஸ்டினை வாசிச்சு பார்த்துட்டு பொறுமையா என்ன பண்ணணும், மூவ் பண்ணி போகணும். சரிங்களா? திரும்ப அந்த கொஸ்டின் ஞாபகம் வரும்போது நம்ம அந்த கொஸ்டினுக்கு போகணும். அப்ப ஓஎம்ஆர் ஃபில் பண்ணும்போது என்ன பண்ணக்கூடாது, பதட்டமே படக்கூடாது. ஏன்னா ஒரு தடவை நம்ம ஓஎம்ஆர்ல கையை வச்சுட்டா அவ்வளவுதான். சரிங்களா? அதை மாற்ற முடியாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் சொல்றேன், ப்ராப்பர் ரிவிஷன் இருக்கணும், ஓஎம்ஆர் டெஸ்ட் கண்டிப்பா போடணும். சரிங்களா? ப்ராப்பரா கொஸ்டினை ரீட் பண்ணணும், பொறுமையா இருக்கணும். சரிங்களா? இது எல்லாம் சேர்ந்ததான் என்னது இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்கை சரி பண்ணக்கூடிய வழிகள். சரிங்களா? அதனால எல்லாருமே இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு வீடியோல கண்டிப்பா எல்லாரும் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்ப்பா.